கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அங்கு 310 பன்றிகளை கொல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதிப்பு பன்றிகளுக்கு மட்டுமே பரவும் என்பதால் மனிதர்கள் அச்சப்பட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், இந்த பன்றிக் காய்ச்சல் தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, விவரங்கள்?
நிச்சயமாக இந்த பன்றி காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கோ மற்ற விலங்குகளுக்கோ பரவாது, அதனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்ற ஒரு அறிவிப்பை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து வழங்கி இருக்கிறது. திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மடக்குத்தர பஞ்சாயத்துல தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சில பன்றி வளர்ப்பு பண்ணையிலிருந்து சில பன்றிகள் உயிரிழந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அந்த நோய்வாய்ப்பட்டு இறந்த பன்றிகளுடைய உடற்கூறு ஆய்வுக்கு பிறகுதான் தற்பொழுது இந்த ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் வந்து பாதிப்பு ஏற்படுத்தி தான் இந்த பன்றிகள் உயிரிழந்திருக்கிறதுங்கிற ஒரு ஆய்வு முடிவுகள் வெளியான நிலையில தான் தற்போது மாவட்டத்துல அந்த பகுதி அந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த பன்றி வளர்க்கக்கூடிய பண்ணையில் இருக்கக்கூடிய 310 பன்றிகளை வந்து கொல்லுவதற்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த பண்ணையை சுற்றி இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக தற்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்த பன்றி காய்ச்சல் வந்து இந்த பன்றிகளுக்கு பரவி இருக்கக்கூடிய இந்த காய்ச்சல் வந்து அந்த பண்ணையோடு நிறுத்திக் கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் பாத்தீங்கன்னா கால்நடைத்துறை சார்பில் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.